பரக்கத் நிகா மேட்ரிமோனி. இஸ்லாமிய பெருமக்களே, பிள்ளைகளுக்கு வரன் தேடுபவரா நீங்கள்? தமிழகம் முழுவதும் உள்ள வரன்களை வீட்டிலிருந்து கொண்டே எளிமையாக தேடி பெறலாம். புரோக்கர்கள் இல்லாமல் முதல் மணம், மறுமணம் என அனைத்திற்கும் வரன்கள் பார்க்கலாம். படிப்பு, வருமானம், வயது, மாவட்டம் என உங்கள் விருப்பத்திற்கேற்ப வரன்களை எளிமையாக தேடும் வசதிகள் உள்ளது. உடனே உங்கள் பிளே ஸ்டோரில் பரக்கத் நிகா தமிழ் நிகா என டைப் செய்து நமது அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு eight double six seven three one two seven eight one என்ற எண்ணிற்கு அழைக்கவும். குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை. இறை அருளால் இனிய வாழ்க்கை துணை அமைய துவா செய்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் அரபு பாலைவனங்களில் இருக்கக்கூடிய ஒட்டகத்துடைய வாழ்க்கை. பாலைவனங்களில் ஒட்டகங்களை மேய்க்கக்கூடியவர்கள் தங்கக்கூடிய வீடு இது. பொதுவாக அரேபியர்களுடைய கடந்த கால வாழ்க்கை முறையும் இதுதான். இந்த மாதிரி கூடாரங்களை தான் பாலைவனங்களில் கட்டி அதில் வசித்திருக்காங்க. இன்று அரபு நாடுகளில் எத்தனையோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்தாலும், வானளவில் உயர்ந்த கட்டடங்கள் வந்தாலும், கிராமப்புற பகுதிகளிலும் இன்றும் இது போன்ற வீடுகள் காணப்படுகின்றன. இவர் பெயர் தையீப், சூடான் நாட்டை சார்ந்தவர். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒட்டகங்கள் அனைத்தையும் மேய்க்கிறதுலேருந்து பராமரிக்கிறது, அதுக்கு உணவு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் அத்தனை பொறுப்புகளையும் இவங்களுடைய முதலாளி கஃபீல் இவரிடத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. இவருடைய சம்பளம் எவ்வளோன்னு கேட்டேன். ரெண்டாயிரம் ரியால், அதாவது நம்ம ஊர் பணத்திற்கு நாற்பதாயிரத்துக்கும் அதிகம். ஒட்டக திமில்களுக்கு மேல் பொருத்தப்பட்டு சவாரி செய்யக்கூடிய இருக்கை இது. மேய்ச்சலுக்காக சென்ற ஒட்டகங்கள் எல்லாம் பண்ணையை நோக்கி இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. ஒட்டகங்களை மேய்ப்பதற்காக பாலைவனங்களில் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு காலையில் கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. மீண்டும் மாலை அந்த ஒட்டகங்கள் வந்துடும். ஒட்டகங்கள் எல்லாமே மாலையில் பண்ணைக்கு வருவதற்கு முன்பு ஒட்டகங்களுக்கான உணவுகளை முன்கூட்டியே வந்து தயார் செஞ்சு வச்சிடணும். இப்போ இவங்களும் அந்த மாதிரி தான் முன்கூட்டியே வந்து ஒட்டகங்களுக்கு உணவை தயாரித்து வச்சுருக்காங்க. பொதுவாக ஒட்டகத்துடைய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரபு நாடுகளில் குபூஸ் அதிகமாக கிடைக்கும். இந்த ரொட்டி வகைகள், குபூஸ் வகைகள், இதையெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நிறைய வீணாக கிடக்கக்கூடிய அந்த குபூஸ் ரொட்டிகளை கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சு அதை ஒட்டகங்களுக்கு கொடுப்பாங்க. இவங்களும் ஒரு பெரிய தட்டில் அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. குபூஸ் ரொட்டிகளை எல்லாம் தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து இந்த தொட்டியில் போட்டிருக்காங்க. இதையெல்லாம் அந்த ஒட்டகங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும் அல்லது வீடாக இருக்கட்டும், ரொட்டி வகைகள், அதாவது குபுஸ், இது ரொம்ப மலிவான ஒரு உணவு. இது நிறைய மீதமும் ஆகும். இதை கீழே கொட்ட மாட்டாங்க, குப்பையிலும் போட மாட்டாங்க. வீடுகளாக இருக்கட்டும் கடைகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே அதை கவரில் போட்டு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டிக்கு முன்னாடி வச்சிருவாங்க. ஒட்டகத்தை மேய்க்கக்கூடியவர்கள் அதை வந்து எடுத்துட்டு போய் ஒட்டகங்களுக்கு கொடுப்பாங்க. இது பொதுவாக அரபு நாடுகள் நடக்கக்கூடிய ஒன்று. சதிக் அது என்ன குல்லு கம் அத கம் கமல் தலாத்தீன். இந்த பண்ணையில் மொத்தம் எத்தனை ஒட்டகங்கள் இருக்குன்னு கேட்டேன். அதற்கு முப்பது ஒட்டகங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒட்டகங்களை பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது அரபியர்களுடைய முக்கியமான ஒரு விலங்கு. இதுதான் அரபியர்களுடைய பாரம்பரியம், அரபியர்களுடைய கடந்த கால வாகனம். இந்த ஒட்டகத்தை பற்றி தான் இறைவன் திருமறை குரானில சிறப்பித்து கூறுகிறான். ஒட்டகத்தை எவ்வாறு படைத்திருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? ஒட்டகத்துடைய படைப்பை பற்றி சிந்திக்க ஆயிரம் விஷயங்கள் இந்த ஒட்டகத்துக்குள்ள இருக்கு. ஒட்டகம் நீர் இல்லாமல் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாட்கள் வரை பாலைவனத்தில் வாழ முடியும். அதே போல புல் போன்ற உணவுகள் கிடைத்தால் பத்து மாதங்கள் வரை இந்த பாலைவனத்தில் ஒட்டகம் தனியாக வாழக்கூடிய ஆற்றல் பெற்றது. நூறு டிகிரிக்கு மேல் வெப்பம் இருந்தாலும் தொடர்ச்சியாக பாலைவனங்களில் பயணிக்கக்கூடிய ஒரு விலங்கு ஒட்டகம். கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ச்சியாக பயணிக்கும். எவ்வளவு கடுமையான வெப்ப காலங்களிலும் உடலிலிருந்து வியர்வையை ஒட்டகம் வெளியேற்றாது. நீர் இல்லாத காலங்களில் தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய நீரை பெருமளவு அது தாகத்திற்கு பயன்படுத்துகிறது. ஒட்டகத்தை பொறுத்தவரை ஒரு உயரிய செல்வமாக அரபியர்கள் பார்க்கின்றனர். ஒட்டகத்தை மேய்க்கக்கூடியவர்களும் இதை விரும்பியே மேய்க்கின்றனர். இப்போ இவரை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சூடான் நாட்டிலிருந்து வந்து இங்கே ஒட்டகம் மேய்க்கக்கூடிய பணியை தான் செஞ்சிட்ருக்காரு. ஒட்டகத்தை அவ்வளவு நேசித்திருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. நீங்கள் பாருங்கள், அந்த ஒட்டகத்தோட எவ்வளவு அழகாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒட்டகம் மேய்ப்பது இங்கு பலருடைய தொழிலாகவும் வாழ்வாதாரமாக இருக்குது. நமது ஊர்களிலிருந்து கார் டிரைவர் வேலைக்கு வருவாங்க, அல்லது வேறு ஒரு வேலைக்கு வந்து இங்கே வந்து ஒட்டகம் மேய்க்கக்கூடிய வேலைக்கு விடுவதை நாம் பார்க்குறோம். தவறு எங்கே நடக்குதுன்னா, நாம் வரக்கூடிய ஏஜெண்டுகள் மூலமாகவோ அல்ல நம்பகத்தன்மையற்ற நபர்கள் மூலமாக இங்கு வந்து மாட்டிக்கொள்வதாலும் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. ஒட்டகம் மேய்ப்பவர்கள் இங்கே அடிமையாகவும் இல்லை, கொடுமைப்படுத்தப்படவும் இல்லை. வேலையை தேர்வு செய்யக்கூடியவர்கள் சரியான கஃபீலையும் சரியான நிர்வாகத்தையும் தேர்வு செய்து வெளிநாட்டுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ச்சியாக பெற என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.